வணக்கம். நாலடியார் பாடல் எண் 21. இந்த பாடல் நாலடியாரின் மூன்றாவது அதிகாரமாகிய யாக்கை நிலையாமையில் முதல் பாடல். யாக்கை நிலையாமையாவது உடம்பினது நிலையற்ற தன்மையை உணர்த்துவதாம். முதல் அதிகாரத்தின் தொடக்கத்திலும் இரண்டாவது அதிகாரத்தின் ஆரம்பத்திலும் கூறிய காரணங்களால் அதிகார முறைமை நன்கு விளங்கும். அம்முறை பற்றியே இளமை நிலையாமையின் பின் இந்த யாக்கை நிலையாமை நிறுத்தப்பட்டது. இன்னும் இளமையாகிய ஆதேயத்துக்கு யாக்கை ஆதாரம் ஆதலின் அவ்விளமை நிலையாமையின் பின் அதற்கு ஆதாரமாகிய யாக்கை நிலையின்மை நிறுவப்பட்டது எனினும் கொள்ளலாம். ஆதாரம் என்றால் இடம், ஆதேயம் என்றால் அவ்விடத்து நிகழ்கின்ற பொருள். யாக்கை என்பது எலும்பு, தசை, தோல், மூளை, சுக்கிலம், இரத்தம், ரதம் என்னும் எழுவகை தாதுக்களால் யாக்கப்பட்டது. யாத்தல் என்றால் கட்டுதல். யாக்கை என்பதை தொழிலாகு பெயராகக் கொள்ளின் கை என்பது தொழிற்பெயர் விகுதியாக மாறும். செயற்படு பொருளாகக் கொண்டால் ஐ என்பது செயற்படு பொருள் விகுதியாகும், கு சாரியையாகவும் ககர ஒற்று தோன்றியது சந்தி எனவும் கொள்ளலாம். இப்பொழுது பாடலுக்குள் செல்வோம். மலைமிசை தோன்று மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்று எடுத்து தூற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்து இல். மலைமிசை என்றால் மலையின் மேல் தோன்றும் விளங்குகின்ற மதியம்போல், அதாவது முழு நிலவு போல. அப்போ மலைமிசை தோன்று மதியம் போல்னா மலையின் மேல் தோன்றுகின்ற முழு நிலவு, இந்த பௌர்ணமி என்னைக்கு முழு நிலவு தோன்றுது இல்லைங்களா, அந்த மாதிரி யானை தலைமிசை கொண்ட குடையர், பட்டத்து யானையினது அந்த சிரசின் மேல் கொண்ட தங்களுக்கு நிழல் செய்யுமாறு தங்களால் கொள்ளப்பட்ட அந்த வெண் கொற்ற குடையுடைய அரசர்களும் நிலம் மிசை துஞ்சினார் என்று எடுத்து தூற்றப்பட்டார். அப்படின்னா என்ன? அந்த அரசர்களும் துஞ்சினார், துஞ்சினார்னா இறந்து போனார்கள் என்று எடுத்து தூற்றப்பட்டார். பிறர் அறியுமாறு எடுத்து கூறி, அதாவது வலிய ஓசைப்படச் சொல்லி பலராலும் இகழப்பட்டார் அல்லாமல் தூற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில் இல். அந்த சாவினின்றும் நீங்கி நிலைத்திருந்தவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இல்லை. ஆதலின் மனிதர் இறக்குமுன் அறத்தைச் செய்தல் வேண்டும் என்பது இப்பாடலின் கருத்து. இப்பாடலின் திரண்ட கருத்து என்னவென்றால், தம் உடம்பில் பிணி முதலிய நேராதபடி அதனை பாதுகாத்து கொள்ளத்தக்க வசதிகளையுடைய அரசரும் இறப்பர் என்றதனால் மற்றையர் இறப்பர் என்பது கூறாமலே அமையும். இங்ஙனம் எவரும் இறந்து ஒழிவது உறுதி என்றதனால் மனிதர் யாக்கை நிலையற்றது என்பதும் அஃது அழியும் முன் அவர் முத்திப் பேற்றினை எய்துதற்குரிய அறத்தைத் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதும் பெறப்படும். அரசனைத் தாங்கும் பட்டத்து யானையும் அவ்வரசனால் கொள்ளப்படும் வெண்கொற்றக் குடையும் மலையைப் போன்றும் அதன் மீது விளங்கும் பூரண சந்திரனைப் போன்றும் தோன்றுவன ஆதலின் அவை யானைக்கும் குடைக்கும் உவமையாகக் கூறப்பட்டன. அருவி நீர் பாயும் மலை மத நீர் ஒழுகும் யானைக்கு உவமையாயிற்று. வட்ட வடிவும் வெள்ளிய பிரகாசமும் உடைய மதி அல்லது நிலவு அந்த குணங்களையுடைய குடைக்கு உவமையாயிற்று. இந்த மாதிரி உவமித்து கூறப்படுவதற்கு உவமை அணி என்று பெயர்.